இண்டோனியன் அல்லது இரும்பு தோசைக்கல் ரொம்ப நாளாக நம்ம கழுவலைன்னா இந்த மாதிரி ஆயிரும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி லெமன் சால்ட்டு எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். நம்ம லெமன் சால்ட்டு வாங்கிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். ஹீட் இருக்கணும். ஹீட் இருந்தால் தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி நல்லா லெமன் கட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை அந்த ஹீட்லேயே வச்சு தேய்க்கணும். லைட்டாக விம் ஜெல் ஊற்றிக்கலாம். அந்த தோசைக்கல் வந்து ஹீட் இருக்கணும். அப்போ தான் நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும். ஈஸியாகவே வரும் நம்ம தேய்க்கிறதுக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. இப்படி தேய்ச்சிட்டே இருந்தால் நமக்கு நல்லாவே க்ளீன் ஆகிடும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா தோசைக்கல் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம உடனே நம்ம ஊற்றி பார்க்கலாம் வருதான்னு சொல்லிட்டு. நான் ஒரு முட்டை தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நிறைய ஊற்றிக்கலாம். இப்போ அந்த முட்டையை ஊற்றி நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டேன். இப்போ திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா
ஈஸியாகவே எடுக்க வரும். இப்போ நம்ம தோசை ஊற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் எண்ணெய் நிறையவே ஊற்றிக்கலாம். இந்த ப்ரெஷ்ஷை வச்சு இப்படி தேய்ச்சிட்டு இப்போ நம்ம தோசை ஊற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கனமாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கனமாக தான் ஊற்றலாம் ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக ஊற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். இந்த பாருங்கள், வெந்துருச்சு. நல்லா லைட்டாக கொஞ்சம் இதுவாக தான் எடுக்க வருது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுக்க வந்திருக்கு. இப்போ மெலிசா ஊற்றிக்கலாம். இப்போ நான் மெலிசா ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லாவே எடுக்க வந்துருச்சு. இந்த பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் தோசைக்கல்ல.